அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தருமபுரி மற்றும் ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கு உட்பட்ட பதினோரு சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகள், தொகுதி பொறுப்பாளர்கள் மற்றும் செயல் வீரர்கள், வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற கழகத்தின் தலைமை நிலைய செயலாளர், தருமபுரி மாவட்ட கழக செயலாளர் எனது அன்பு சகோதரர் டி கே ஆர் அவர்களின் சீரிய வழிகாட்டுதலிலே அவரோடு சேர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அரூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கழக ஆட்சி மன்ற குழு தலைவர் எனது அன்பு சகோதரர் ஆர் ஆர் முருகன் அவர்கள் இந்த இனிய ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொண்டு எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றிய கழகத்தின் பொருளாளர், சேலம் மாவட்ட கழக மத்திய மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் வீரபாண்டியார் அவர்களே, இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய நமது டி கே ஆர் அவர்களோடு சேர்ந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் கணேஷ்குமார் அவர்களே, மத்திய மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் அறிவழகன் அவர்களே, மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் மாரேகவுட் அவர்களே, இங்கே நம்மோடு கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற சேலத்தின் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் மாதேஸ்வரன் அவர்களே, கிழக்கு மாவட்ட செயலாளர் சகோதரர் சண்முகம் அவர்களே, மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் சங்கர் அவர்களே, இதய தெய்வம் அம்மா பேரவையின் துணைத் தலைவர் சகோதரர் பாலு அவர்களே, இளைஞர் பாசறையின் துணை செயலாளர் அன்பு சகோதரர் அசோகர் அசோக்குமார் அவர்களே, சிறுபான்மையினர் நலப்பிரிவு துணை செயலாளர் சகோதரர் சாபுதீன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற இரண்டு மாவட்டங்களையும் சேர்ந்த கழக நிர்வாகிகளே, நகர் கழக செயலாளர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, சார்பு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இருபத்தி நான்காம் ஆண்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சிறப்பு மிகுந்த ஆண்டாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆர் கே நகர் தேர்தல் வெற்றிக்கு பிறகு நம்மால் தேர்தலிலே வெற்றி முத்திரை பதிக்க முடியாமல் போனாலும் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு ஆறு ஆண்டுகள் முடிந்த இந்த காலகட்டத்திலே எத்தனையோ சோதனைகள், துரோகிகளால் எத்தனையோ இன்னல்கள், பழனிசாமி ஆளுங்கட்சியாக இருந்த பொழுதே ஆளுங்கட்சியின் அதிகார பலத்திற்கு கட்டுப்படாமல் ஆளுங்கட்சியின் லாபங்களுக்கு கட்டுப்படாமல் என்னோடு தோளோடு தோள் நின்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே வந்திருக்கிறவங்க பெரும்பாலும் தலைவர் காலத்திலிருந்து தேர்தல் பணியாற்றியவர்கள், அம்மா அவர்கள் காலத்திலே தேர்தல் பணியாற்றியவர்கள், புதிதாக வந்தவர்கள், இளைஞர்கள். இந்த இயக்கத்திலே தமிழ்நாடு முழுவதும் லட்சோப லட்சம் பேர் பொறுப்பிலே இருக்கிறீர்கள். நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட பிறகு ஆர் கே நகர் தேர்தல், அதை தொடர்ந்து சட்டம் பாராளுமன்ற பொதுத் தேர்தல், சட்டமன்ற பொதுத் தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்கள் என பல தேர்தல்களிலே பணியாற்றியவர்கள் நீங்கள். உங்களுக்கு நான் சொல்லித்தான் தேர்தல் பணி எப்படி ஆற்ற வேண்டும் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பது எனக்கு தெரியும். எனது வேண்டுகோள் என்னவென்றால், இந்த தேர்தலிலே நாம் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்ற வாய்ப்பு வருகின்ற பொழுது தமிழ்நாடு முழுவதும் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் பாராளுமன்ற தொகுதிகளிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் சிறப்பாக செயல்பட்டார்கள். வெற்றி முத்திரை பதிக்க அவர்கள் சிறப்பாக பணியாற்றினார்கள் என்று அனைவரும் பாராட்டும் விதமாக நீங்கள் செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளத்தான் இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். ttv தினகரன் என்கின்ற என்னை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு சென்றவர்கள் நீங்கள். நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமாக குக்கர் சின்னத்தை நீங்கள் பட்டி தொட்டியெல்லாம் வீடு வீடாக கொண்டு சென்று சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு வரும் வழியில் கூட சகோதரர் டி கே ஆர் அவர்கள் தலைமையிலே நான்கு இடங்களிலே கொடியேற்றினோம். அதுபோல அம்மாவின் திருவுருவம் தாங்கியிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கொடி பட்டொளி வீசி பறக்காத தெருக்களே இல்லை என்கின்ற அளவிற்கு நமது தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில நீங்கள் நமது இயக்கத்தை கொண்டு சேர்க்க வேண்டும். எழுபத்தைந்து ஆண்டு கட்சி, ஐம்பது ஆண்டு கட்சியை எல்லாம் புரட்டி போட்டவர்கள் ஆர் கே நகர் தொகுதியிலே நீங்கள். வருங்காலத்திலே அதே சரித்திர சாதனையை செய்யக்கூடிய ஆற்றலும் துணிவும் திறமையும் உள்ளவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் என்பதை உணர்த்துகின்ற விதமாக செயல்பட வேண்டும். இன்றைக்கு திமுக அண்ணா திமுகவிற்கு நிகராக தமிழ்நாடு முழுவதும் அமைப்பு உள்ள இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயக்கமாக எல்லா மதத்தினரும் எல்லா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் இங்கே கழகத்திலே பல்வேறு நிலையிலே பொறுப்பிலே இருக்கிறார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த இயக்கத்தை ஏதோ நாம் பிறந்த ஜாதியை வைத்து நம்மைக்கு சிலர் வேண்டுமென்றே காழ்ப்புணர்ச்சியால் அரசியலிலே அவதூறுகளை, பொய் மூட்டைகளை அவிழ்த்துவிட முயற்சிக்கிறார்கள், முயற்சித்தார்கள். ஆனால் அதையெல்லாம் முறியடிக்கின்ற விதமாக இன்றைக்கு தலைமை கழகம் முதல் கீழே கிளை கழகம் வரை அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் அனைத்து மதத்தைச் சேர்ந்தவர்களும் இங்கே பொறுப்பிலே இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதுவும் புரட்சித் தலைவர் அவர்கள் காலத்திலிருந்தும் அம்மா அவர்கள் காலத்திலும் செயல்பட்டவர்கள் இன்றைக்கு நமது இயக்கத்திலே பொறுப்பிலே இருக்கிறார்கள். அதற்கு உதாரணம்தான் நமது கழக பொருளாளர் அன்பு சகோதரர் எஸ் கே செல்வம் அவர்கள், அன்பு சகோதரர் தலைமை நிலை செயலாளர் டி கே ஆர் அவர்கள், சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் ஆட்சி மன்ற குழு தலைவர் முருகன் அவர்கள், இதுபோல இங்கே மேடையில் அமைந்திருக்கின்ற பலரும் அம்மா அவர்கள் காலத்திலும் தலைவர் காலத்திலும் பொறுப்பிலே இருந்தவர்கள். இங்கே ஜாதி மத வேறுபாடு கிடையாது. இந்த இயக்கம் மீண்டும் அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரே கொள்கையோடு உருவாக்கப்பட்ட இயக்கம். காரணம், அம்மா அவர்களின் கனவுகளை, லட்சியங்களை தொடர்ந்து வருங்கால சமுதாயத்திடம் எடுத்துச் செல்கின்ற நல்ல நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் இது. யாருக்கும் துரோகம் செய்துவிட்டு வந்த இயக்கம் அல்ல. இது தியாகத்தில் வளர்ந்த கூட்டம். டி கே ஆர் சொன்னது போல அவர் எத்தனை எல்லாம் கஷ்டங்களை அனுபவித்தவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். உச்ச நீதிமன்றம் நீதிமன்றத்தில் சென்று விடுதலை பெற்றவர் டி கே ஆர். நான் அப்பொழுது பேரவையின் செயலாளராக, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது சேலம் மத்திய சிறையிலே டி கே ஆர் அவர்களையும் அவரோடு அந்த வழக்கிலே கைதானவர்களையும் சென்று சந்தித்து வந்தேன். துணிச்சல் மிக்கவர், நல்ல திறமையான நிர்வாகி. இன்றைக்கு தருமபுரி மாவட்டம் யாரோ சிலர் போய்விட்டதால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தூண்கள் சரிந்து விட்டது என்றார்கள். இன்றைக்கு சிறப்பான எதையும் எதிர்பார்க்காத தூண்கள் இந்த இயக்கத்தை தாங்கி பிடிக்கிறது. கடந்த ஆண்டு நான் இங்கே வந்த பொழுது இருந்த எழுச்சியை காட்டிலும் இன்றைக்கு நிர்வாகிகளிடத்திலே அதிக எழுச்சியை என்னால் காண முடிகிறது. ஐந்து தொகுதிகளிலும் நமது நிர்வாக அமைப்பு சிறப்பாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் இந்த அமைப்பு சிறப்பாக உருவாக்கப்பட்டு வருகிறது. அதற்கு உதவிகரமாக பொறுப்பாளர்களாக டி கே ஆர் அவர்களும் முருகன் அவர்களும் அனுபவம் மிக்கவர்கள். அங்கே இளைஞர்களை ஊக்குவிக்கின்ற விதமாக அங்கே அந்த பணியை தருமபுரி மாவட்டத்தை சேர்த்து அதையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
எதற்கு இதை சொல்கின்றேன் என்றால், இந்த இயக்கம் ஏதோ தேர்தல் வெற்றியை மாத்திரம் மனதிலே கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அல்ல. அப்படி இருந்தால் இந்த பாராளுமன்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு பிறகு இந்த இயக்கம் செயல்படாது, ttv தினகரன் ஓய்ந்து விடுவார் என்று பலர் ஆருடம் சொன்னார்கள். அன்றைக்கும் சொன்னேன், இன்றைக்கும் சொல்கிறேன். எனது சுவாசம் உள்ளவரை நான் கொண்ட லட்சியத்திலிருந்து பின்வாங்க மாட்டேன். பதவிக்காகவோ பொருளுக்காகவோ யாரிடமும் மண்டியிடுகின்ற கூட்டம் அல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இது அம்மா என்கின்ற இரும்பு பெண்மணியின் பிம்பங்களாக இன்றைக்கு அம்மா மக்கள் துண்ட முன்னேற்ற கழகத்திலே தலைமை கழகம் முழுவதும் முதல் கிளை கழகம் வரை செயல் வீரர்களும் வீராங்கனைகளும் அம்மாவின் பிம்பங்களாக இன்றைக்கு இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அம்மா அவர்கள் சொன்னது போல இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும், நூறு வருடங்கள் அல்ல, நீங்கள் சரியா அம்மா அவங்க பார்ல அசம்பிளியில பேசினதை பார்த்தீங்களா, இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் அம்மா அம்மாவின் இயக்கத்தை, புரட்சி தலைவரின் இயக்கத்தை யாரும் அழிக்க முடியாது என்று சொன்னார்கள். அதை நிறைவேற்றி காட்டக்கூடிய இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான். நம்மை யாரும் கை நீட்டி எந்த குறையும் சொல்லிவிட முடியாது. ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம எல்லாம் இந்த துரோக கும்பல் கட்சியை விட்டு நீக்கிய பொழுது நாம் மேலூரிலே புதிய கட்சியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய பொழுது நம்மை பார்த்து கேட்டார்கள், புதிய கட்சி தொடங்கி நீங்கள் எப்படி இவர்கள் அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுக்கப் போகிறார்கள், விந்தையாக இருக்கிறது என்று பேசினார்கள். அவர்கள் கடந்த ஆண்டு ஜூலை மாதத்திலே பொதுக்குழுவிலே சகோதரர் ஓபிஎஸ்க்கும் சகோதரர் வைத்திலிங்கம் அவர்களுக்கும் சகோதரர் பி எச் பாண்டியன் அவர்களின் மகன் மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கும் நடைபெற்ற அவமானங்களை பார்த்த பொழுது அந்த இயக்கம் தியாகத்தால் புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்ட இயக்கம் ஒரு துரோக கும்பங்களால் இன்றைக்கு சூறையாடப்பட்டு இருக்கிறது. அங்கே இருப்பது தொண்டர்கள் கூட்டம் அல்ல, அது குண்டர்கள் கூட்டம் என்பதை தொலைக்காட்சிகளிலே உலக மக்கள் அனைவரும் தெரிந்து கொண்டார்கள். அதற்கு பிறகுதான் அனைவரும் ஒற்றுக்கொண்டார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டது உண்மையிலேயே ஒரு சிறந்த அரசியல் முடிவு. இன்றைக்கு தமக்கென்று ஒரு பாதை, நமக்கென்று ஒரு கொடி, நமக்கென்று ஒரு சின்னம், அதோடு பயணிக்கின்ற இயக்கம், தமிழ்நாடு முழுவதும் பயணிக்கின்ற இயக்கம், அமைப்புள்ள இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
தொடர்ந்து உங்கள் ஆதரவுடன் நாம் உழைத்து உறுதியாக அம்மாவின் ஆட்சியை வருங்காலத்திலே ஏற்படுத்துவோம். நீங்கள் ஒத்துழைத்தால் இருபத்தி ஆறிலேயே அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே கொண்டு வர முடியும். இதை ஏதோ கைத்தட்டல் பெறுவதற்காக நான் சொல்லவில்லை. இன்றைக்கு ஆளுகின்ற திமுக மக்கள் நம்பிக்கையை அவர்கள் இழந்து விட்டார்கள். மக்கள் மிக கோபமாக இருக்கிறார்கள். பழனிசாமி ஆட்சியிலே அவர்கள் செய்த தவறான நிர்வாகத்தால், ஊழல் நடவடிக்கைகளால் கோபப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள் திமுக திருந்தி இருக்கும் என்று மாற்று சக்தியாக அன்றைக்கு திமுகவிற்கு வாக்களித்தது தவறு தவறு என்பதை இன்றைக்கு புரிந்து வருகிறார்கள். காரணம், தேர்தல் வாக்குறுதிகளிலே சொன்னதையெல்லாம் இன்றைக்கு திமுக மறந்துவிட்டு ஒரு கூட்டம் மாத்திரம் இன்றைக்கு தமிழ்நாட்டை சுரண்டுகிற விதமாக எப்படி பழனிசாமி தலைமையிலே ஒரு சுயநல கும்பல் செயல்பட்டதோ அதை மிஞ்சுகின்ற விதமாக இன்ற திமுக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தமிழ்நாடு முழுவதும் மக்கள் உணர்ந்து வருத்தப்படுகிறது உங்களுக்கு தெரியும். விடியல் ஆட்சி தருகிறேன் என்று இன்றைக்கு தமிழ்நாட்டை இருளிலே மூழ்கடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியிலே விவசாயிகள், தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், சிறு குறு தொழில் நடத்துபவர்கள், பெரிய தொழில்களை நடத்துபவர்கள் என அனைவரும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே வாழ்கிற அனைவரும், அனைத்து தரப்பினரும் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வெறும் விளம்பர ஒளியிலே இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சிக்கு வரும் கெட்ட பெயரிலே ஏற்கனவே பழனிசாமியின் நடவடிக்கையிலே துரோக ஆட்சியிலே கொதித்து போயிருக்கின்ற மக்கள் திமுகவிற்கும் அண்ணா திமுகவிற்கும் மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாடு முழுவதும் உணரத் தொடங்கிவிட்டார்கள். உண்மையான அம்மாவின் ஆட்சியை கொடுக்கக்கூடியவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் தான் என்பதை உணர்ந்து வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே மாற்று சக்தியாக அம்மாவின் ஆட்சியை உருவாக்கக்கூடிய சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அனைத்து பகுதியிலும் வளர்ந்து வருகிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. இந்த சந்தர்ப்பத்திலே நீங்கள் சிறப்பாக பணியாற்றி பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி முத்திரை பதிப்பதற்கு நீங்கள் அனைவரும் உழைத்திட வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.
நம்மை பார்த்து யாரும் எந்த குறையும் சொல்லிவிட முடியாது. காரணம், நாம் யாருக்கும் துரோகம் செய்யவில்லை, யாருக்கும் ஏமாற்றவில்லை. நேர்மையான பாதையிலே நியாயமான முறையிலே இந்த இயக்கம் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. நாம் உண்மையின் பாதையிலே சொல்கிறோம், உறுதியாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவி இருக்கலாம், நாளை தர்மம் வெல்லும் வெல்லும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், பழனிசாமி அவர் என்ன சொல்வாரு, நான் என்ன வந்து நாற்பது ஆண்டு நான் அரசியல் வாழ்க்கையில என்ன சொல்லுவோம், உழைத்து முன்னேறினேன்னு சொல்லுவோம். அவர் வாயிலே உண்மை வந்துச்சா இல்லை எனக்கு தவழ்ந்து தவழ்ந்து முன்னேறினேன்னு. இப்ப எஸ் கே செல்வம் இருக்காருன்னா உழைத்து உழைத்து முன்னேறினேன்னு தான் சொல்லுவார். ஆனா உண்மை, எந்த எவ்வளவு பெரிய துரோகியா இருந்தாலும், எத்தனை பேரை முதுகில் குத்தினாலும் உண்மை ஒரு நாள் வெளிவரும் என்பார்கள் தலைவர் சொல்ற மாதிரி. இல்ல, அவர் வாயால, வேற யாரும் சொல்லல, கூட இருந்த அவர் வாய தவழ்ந்து, யாருங்க தவறுவா? குழந்தை தான் தவறும். இவர் தவழ்ந்து வந்து பதவி வாங்கியதை இப்ப அவரே ஒட்டுக் கொள்கிறார். பதவி கொடுத்தவர்களையும் சரி, அவர் பதவியில் இருக்க காரணமானவர்களை நம்மையும் சரி, அவரது ஆட்சி தொடர்வதற்கு உதவி செய்தவர்களையும் சரி, இன்றைக்கு முதுகிலே கொத்து விட்டார். இன்னும் சொல்ல போனால் நமது பதினெட்டு எம்எல்ஏக்கள் அன்றைக்கு முதலமைச்சர் பழனிசாமியை மாற்ற வேண்டும் என்று கவர்னரிடம் சென்று மனு கொடுத்தார்கள். ஆட்சியை மாற்ற அல்ல, ஆட்சியை கவிழ்க்க அல்ல. நமது முருகன் உட்பட பதினெட்டு எம்எல்ஏக்கள் அன்றைக்கு கவர்னரிடம் கொடுத்த மனு, எங்களுக்கு நாங்களெல்லாம் ஆதரவளித்துத்தான் பழனிசாமி திமுக கொண்டு வந்த பிப்ரவரி பதினைந்து கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திலே நாங்கள் எல்லாம் பழனிசாமிக்கு ஆதரவாக வாக்களித்த காரணத்தில் தான் இன்றைக்கு முதல்வராக தொடர்கிறார். ஆனால் அவர் அம்மாவின் பாதையில் செல்லவில்லை. எனவே இந்த முதல்வரை மாற்றுவதற்கு நீங்கள் பாரா சட்டமன்றத்தை கூட்ட வேண்டும் என்று கோரிக்கையோடு சென்றார்கள். ஆனால் அவர்களெல்லாம் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார்கள், உங்களுக்கு தெரியும். அத்தனை துரோகம் செய்த பழனிசாமி இன்றைக்கு தன் வாயாலேயே தான் மண்டியிட்டு தவழ்ந்து வந்துதான் பதவி வாங்கினேன் என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார். இன்னும் நிறைய கன்ஃபெஷன் வரும். இது போல அவரே கன்ஃபெஷன் தான் தெரியும் உங்களுக்கு, உண்மையை ஒத்துக்கொள்கின்ற காலம் வர இருக்கிறது.
தீயவர்களுக்கு, சுயநலவாதிகளுக்கு, முதுகில் கொத்தியவர்களுக்கு, சில பேர் அவங்கள தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாம் அந்த டிபேட் நடக்கும், பழனிசாமியோடைய இந்த துரோக நடவடிக்கைகளில முதுகில் குத்துகிற வேலைகளை எல்லாம் ராஜதந்திரம் என்கிற பெயரில புகழ்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு பழனிசாமியை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். என்றைக்குமே துரோகம் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. என்றைக்குமே தியாகமும் தர்மமும் அழிந்ததாக சரித்திரம் இல்லை. வேண்டுமென்றால் போய் சில காலங்கள் ராக்கெட் வேகத்தில் பறக்கும், ஆனால் உண்மைதான் என்றைக்கும் நிரந்தரமாக வெற்றி பெறும். நேற்று மதுரை மண்ணிலே உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மதுரை என்பது நீதி வழங்கிய மண். அந்த மண்ணில் அவங்க போய் பல நூறு கோடி செலவு செய்து மாநாடு நடத்தினார்களே, கடைசியில் அது புளியோதர மாநாடா போய் முடிஞ்சிச்சா இல்லையா? பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னு புருடா விட்டாங்க. ரெண்டு லட்சம் பேரை திரட்டி வந்தும் அவர்களால் கூட்டத்தில் இப்போ காலம்பரம் பத்து மணிக்கு வந்திருக்கீங்க. இவ்வளவு மழை பெஞ்சிச்சு கிருஷ்ணகிரி பகுதிகள், இங்கே தொப்பூர் கணவாயிலேருந்து இந்த பகுதி தருமபுரி மாவட்டத்திலலாம் மழை. டிகேஆர் காலம்பரை சொன்னார், அண்ணா மழை பெய்யுதுண்ணே கொஞ்சம் லேட்டாக போவோன்ற, நான் மெதுவாக போயிட்டுருவோம், ஏன்னா எல்லாம் வந்து வெயிட் பண்ணுவாங்கன்னு. எனக்கு தெரிஞ்ச நிர்வாகிகளில் தருமபுரி மாவட்டத்தில் மொத்தம் அறுபத்தி நாலு பேர் இந்த, அதாவது மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர், பேரூர் கழக செயலாளர்ல சார்பு அறுபத்தி நாலு பேர்ல அறுபது பேர் வந்துட்டீங்க. நாலு பேர் சொந்த காரணங்களால் வர முடியவில்லை. அதே பேர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நூத்தி எட்டு பேர்ல தொண்ணூத்தி எட்டு பேர் வந்திருக்காங்க. ஒரு சிலர் சில சொந்த காரணங்களால் வர முடியவில்லை. இது இல்லாமல் மற்ற நிர்வாகிகள், மற்ற செயல் வீரர்கள், வீராங்கனைகள் என அனைவரும் இங்கே தங்கள் சொந்த காசை செலவு செய்து கொண்டு, காருக்கு பெட்ரோல் போட்டு ஒசூர்லேருந்து வரணும்னா என்ன செலவாகும்? எத்தனை பேர் இன்றைக்கு தங்கள் சொந்த உழைப்பிலே சம்பாதித்த காசு, ஏதோ ஏற்கனவே அம்மா ஆட்சியில் வந்து பலன் பெற்றவர்கள் இங்கே யாரும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அனைவருமே தங்கள் சொந்த முயற்சியில் சம்பாதித்த பணத்தை செலவு செய்து கொண்டு இங்கே கூடியிருக்கிறீர்கள். அங்கே ஓசூர்லேருந்து அந்த கர்நாடக பார்டர்லேருந்து இங்கே வந்திருக்கீங்க. இங்கே தருமபுரி மாவட்டம் உள்ள சேலம் பார்டர் வரலேருந்து வந்திருக்கீங்க. காரணம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் உள்ள நாம் அனைவரும் அண்ணன் தம்பிகள், நாம் அனைவரும் உறவினர்கள் என்ற ஒரே உணர்வோடு நமது பொதுச் செயலாளர் வருகிறார், டி கே ஆர் அழைத்திருக்கிறார். நாம் அனைவரும் இன்று சென்று அங்கே கலந்துரையாடலிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு ஒரே நோக்கத்தோடு மழையெல்லாம் பொருட்படுத்தாமல் இங்கே வந்து கூடியிருக்கிறீர்கள். இரண்டு மணி ஆகப் போகிறது. இன்னும் பொறுமையாக அமர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி.
உங்கள் உழைப்புக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கின்ற காலம் வந்து கொண்டிருக்கின்றது. ஊக்கப்படுத்துவதற்காக சொல்லவில்லை, ஒரு நொடிப்பொழுதிலே எல்லாம் மாறிவிடும் என்பது உங்களுக்கு தெரியும். துரோக கும்பல் அவர்கள் துரோகத்திற்கு ஆன கூலியை அவர்கள் நிச்சயம் அறுவடை செய்கின்ற காலம் நெருங்கிவிட்டது. எந்த இரட்டையிலேயும் புரட்சி தலைவர் இயக்கத்தை வைத்துக் கொண்டு தொண்டர்களை ஏமாற்றுகிறார்களோ அந்த இரட்டையிலேயே அவர்களை பழிவாங்கக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. இன்றைக்கு இரட்டை இலை பலவீனமாகி கொண்டிருக்கிறது துரோகிகள் கையிலே. வெறும் பண மூட்டைகளை வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய முடியாது என்பது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அவர்கள் வரும் தேர்தல்களிலே அவர்கள் உண்மையை உணர்ந்து அரசியலிலே அவர்கள் தக்க பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு புகட்டுவார்கள் என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, தேர்தலிலே சிறப்பான பணியாற்றி நமது தருமபுரி கிருஷ்ணகிரி பகுதிகளிலே நாம் மாபெரும் வெற்றி பெற வேண்டும். தொடர்ந்து சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே தமிழகத்திலே உண்மையான அம்மாவின் ஆட்சியை அமைக்க நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் போரிட வேண்டும், உழைத்திட வேண்டும் என்று கேட்டு உங்களுக்கெல்லாம் டி கே ஆர் அவர்கள் மதிய உணவு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அனைவரும் உணவு சாப்பிட்டுவிட்டு பத்திரமாக அவர்கள் பகுதிகளுக்கு திரும்பிச் செல்ல வேண்டும். மீண்டும் உங்களை நான் அடுத்த மாதத்திலே சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.